ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் மத்திய அரசு தேசிய மலேரியா ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 12th degree. Online மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 24/3/2024. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்தது தான் அந்த பெல் பட்டன்.
வீடியோக்களை பற்றி நான் வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன் நண்பா. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. சைட்டுக்குள்ளே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் கேட்டகரி என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் இருக்குது அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸுமே இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ், சேலரி எவ்வளோ, அவங்க ஏஜ் என்ன இருக்கணும், இதுக்கு எவ்வளோ ஏஜ் இது, அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் இவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது டவுன்லோட் பண்ணுற மாதிரி லிங்க் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், கிளிக் ஹேர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃபார்மை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்க, என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி. ஜஸ்ட் இந்த ஃபார்ம் ஓப்பன் பண்ணி உள்ளே போயாச்சுன்னா இதுலேயும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே போங்க. கீழே போயாச்சுன்னா அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் 20 பேஜஸ் இருக்குது. இதில் இந்த 20 பேஜ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க என்னென்ன கேட்காங்களோ, என்ன மெத்தடில் பண்ண சொல்கிறாங்களோ அதை பண்ணிக்காங்க. ஸோ 20 பேஜ் இருக்குது. அதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோலாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.